நிச்சலனத்தின் நிகழ்வெளி என்ற புத்தகத்தின் வாயிலாக தன்னுடைய அனுபவங்களை, தன்னுடைய அனுபவமாக பார்த்திருக்கக்கூடிய ஆசான்களை, அதை தாண்டி தினம் தினம் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை மிகவும் நிதர்சனமாக தன்னுடைய புத்தகத்தின் வாயிலாக எழுதியிருக்கிறார் எழுத்தாளர் புதுவை இளவேனில் அவர்கள். அவருடைய இந்த நிகழ்விற்கு பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், அது மட்டுமல்லாது நட்புகள், அந்த நட்பை சார்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள், மனிதத்தை மட்டுமே அடிப்படையாக வைத்து இலக்கியத்தில் வாசிப்பை மிகவும் ஆழமாக வைத்திருக்கக்கூடிய நிறைய மனிதர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசுவதற்காக புதுச்சேரியை பற்றி புத்துணர்வாய் பேசும் பத்திரிகையாளர், ஊரடங்கு உத்தரவாய் அரசியல் பேசினார். தற்போது பார்வையற்ற பனையேறியின் வாழ்க்கையை ஆழமாய் அகவிழி கொண்டு தன்னம்பிக்கையாய் நிரப்பினார் ஊடகவியலாளர் பி என் எஸ் பாண்டியன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன் வரவேற்புரை வழங்குவதற்காக.
வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, வான்புகழ் நீயே, என் தமிழ் தாயே. வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே. செந்தமிழே வணக்கம். இந்த அற்புதமான நிகழ்வின் தலைவர், நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர், மதிப்புக்கும் நட்புக்கும் உரிய சிந்தனையாளர் து.ரவிக்குமார் அவர்களே, இந்த நூலினை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றவிருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் திருமிகு கவிஞர் கனிமொழி கருணாநிதி அவர்களே, இந்த நூலினுடைய முதல் படியை பெறுவதற்காக சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய ஆகச்சிறந்த ஒளிப்பதிவாளர் பி சி ஸ்ரீராம் அவர்களே, இரண்டாம் படியை பெறுவதற்காக இங்கே சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய இனிய சகோதரர் வைடாங்கல் ரவிசங்கர் அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய என்றும் இனியவர் இளமையானவர் அண்ணன் டிராட்ஸ்கி மருது அவர்களே, நட்பு, அன்பு, அறிவு என பல்வேறு ஆயுதங்களை கொண்டு தம்மை சார்ந்தவர்களை கட்டி போடும் பேராண்மை மிக்க எழுத்தாளர் பவா செல்லதுரை அவர்களே, ஒரு சிறந்த சிறுகதையை எப்படி வேண்டுமானாலும் படம் எடுக்கலாம், இப்படி எடுத்தால்தான் அது வெற்றியாகும் என்று மக்களின் இயக்குநராக மாண்புமிகு நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் கவிஞர் கனிமொழி அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
மதிப்புக்குரிய இயக்குனர் சசி அவர்களே, இந்த நூலினை சிறப்பாக வடிவமைத்து பதிப்புலகில் மிகப்பெரிய இடத்தை பிடித்துள்ள நண்பர் மு. வேடியப்பன் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வரக்கூடிய ஊடகவியலாளர் பவித்ரா அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு இந்த உரையை துவக்குகிறேன். நண்பர்களே, நிச்சலனத்தின் நிகழ்வெளி என்கின்ற இந்த நூல் ஒரு புகைப்பட ஆவணம். நினைவு அடுக்குகளை மீட்டி காட்டக்கூடிய திறன் வாய்ந்த இந்த நூலில் இருபத்தோரு ஆளுமைகள் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த மேடையிலேயே மூன்று மிகப்பெரிய ஆளுமைகள் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு கால பெட்டகம். இந்த பெட்டகத்தை படைத்த நண்பர் புதுவை இளவேனில் அவர்கள் முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக புகைப்படக் கருவியுடன் உறவாடி கொண்டிருக்கிறார். அதை போன்று தமிழகத்தினுடைய மிகப்பெரிய இலக்கிய ஆளுமைகள், இசை ஞானிகள், ஓவியர்கள் ஆகியோர்களை அவர் தன்னுடைய கேமரா கண்களால் படம் பிடித்திருக்கிறார். இளவேனில் எப்பொழுதும் ஏதோ ஒரு ஆளுமை என்று படம் பிடிப்பதில்லை. அவருடைய எழுத்துக்களை வாசித்துவிட்டு அல்லது ஓவியத்தை ரசித்துவிட்டு முழுமையாக அதை உள்வாங்கி அவர்களுடைய படங்களை அவர் எடுத்திருக்கிறார். நண்பர்களே, சூரியன் உதிக்கிறது என்பதற்காக அதனுடைய வெப்பம் தாழ முடியாமல் மேகங்களை விரட்டி பிடித்து அது முன்பாக நிறுத்தி இருளை ஏற்படுத்தி அதன் பின்பு உழைப்போம் என்று ஒரு விவசாயி நினைத்தால் நமக்கு நெல்மணி வீடு வராது. அதை போன்றுதான் இளவேனில் அவர்கள் எந்த பருவ காலங்களிலும் தன்னுடைய உழைப்பை நிறுத்தாதவர், இலக்கியத்தை சுவாசித்து கொண்டிருக்கிறார். நண்பர்களே, இந்த புத்தகத்தில் குறிப்பாக பல்வேறு ஆளுமைகளை அவர் படம் எடுக்கும் தருணத்தில் ஒரு சில ஆளுமைகளை அவர் படம் எடுத்திருக்கிற அந்த நேரத்தில் நான் அவரோடு உடனிருந்திருக்கிறேன். குறிப்பாக சொல்லப்போனால் எங்களுடைய நண்பர் ரவிக்குமார் அவர்கள், அவருடைய ஒரு படம் இதை பார்த்தவுடன் ஒரு இருபது முப்பது ஆண்டு காலத்துக்கு பிந்தைய இடத்திற்கு நான் சென்றேன்.
புதுச்சேரியில் விக்டோர் சியமனால் வீதி என்று ஒரு தெரு இருக்கிறது. அந்த தெருவில் ஒரு நாயர் கடை. அங்கே டீ சாப்பிடுவதற்காக செல்வோம். தோழர் ரவிக்குமார் அவர்கள் வருவார்கள். ஒரு அற்புதமான அறிவுஜீவி. அவர் பக்கத்து வந்து நின்னாலே ஒரு நூறு புத்தகங்கள் நம் பக்கத்தில் இருப்பது போன்ற உணர்வு வரும். என்ன காரணம் என்று சொன்னால், அறிவியல், கலை, இலக்கியம், உலக அரசியல் என அவர் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒரு மிகப்பெரிய கருத்து பொதிந்திருப்பதை கண்டு வியந்திருக்கிறோம். அந்த நேரத்தில் Reader's Digest, Mainstream, Frontline, Illustrated Weekly போன்ற பல்வேறு நூல்கள், இதழ்கள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த காலத்தில் ரவிக்குமார் அவர்கள் பல மொழிபெயர்ப்புகளை செய்து ஒரு மிகப்பெரிய அறிவு ஆளுமையாக உயர்ந்தவர். அந்த படங்களை எல்லாம் பார்க்கும்போது பிறகு பிரபஞ்சனுடைய படங்கள் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. பிரபஞ்சனை நானும் பிரபஞ்சனும் தான் இளவனுடைய அந்த புகைப்பட நிலையத்துக்கு சென்றோம். ஒரு மப்பும் மந்தாரமாக இருந்த நேரம் அது. அந்த நேரத்தில் நாங்கள் உள்ளே நுழைந்து அவர் இளவேனில் அதை படம் எடுக்க எடுக்க திரும்ப வெளியே வந்து சிகரெட் பிடித்து கொண்டிருந்தார். இளவேனில் அவர்கள் உள்ளே வந்து நீங்கள் பிடிக்கலாம் என்று சொல்லி அனுமதி கொடுத்தவுடன் அவர் சிகரெட் பிடித்து கொண்டிருக்கும்போது அவரை படம் எடுத்து பல்வேறு படங்கள் அவருக்கு பிடித்து போய் அதை பற்றி சிலாகித்து பேசித்து கொண்டிருந்தோம். அந்த அளவில் ஒரு அற்புதமான நூலினை, குறிப்பாக இந்த நூல் உருவாகி ஒரு மாத காலத்துக்கு மேலாகிறது. ஆனால் இதனை வெளியிட தகுதியானவர், மிகச்சிறந்த ஆளுமை ஒருவர் தேவை என்ற அளவில் அவர் ஒருவர் மட்டும்தான், கவிஞர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் தான் இதனை வெளியிட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவருக்கான நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த இளவேனில் அந்த நேரமும் கிடைத்தது. இன்றைய தினம் தமிழகத்தில் ஒரு துணிச்சலான அரசியல் சொல்லாடலையும் துணிச்சலான நடவடிக்கையும் எடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அன்பு அக்கா கனிமொழி கருணாநிதி அவர்கள், அவர்களை நான் பல பேர் பெண் சிங்கம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். என்றுமே ஒரு பெண் புலி. ஏனென்று சொன்னால் சங்ககால இலக்கியத்தில் ஒரு இடத்தில் கூட சிங்கத்தின் பெயரை நான் பார்த்ததில்லை. நான் படித்தவரை சிங்கத்தின் பெயர் இல்லை. புலிக்கும் யானைக்கும் சண்டை என்றெல்லாம் சில வரிகள் வருகின்றன. எனவே அவர் பெண் புலி. அதையும் விட அவருடைய கருத்துக்கள் பெரியாரை நினைவுபடுத்துகின்றன.
ஒரு வெத்தலை பாக்கு வியாபாரி கடை. அந்த கடைக்காரர்கள் ஒரு மாநாடு நடத்துகிறார்கள். அதற்கு அழைப்பாளராக தந்தை பெரியாரை கூப்பிடுகிறார்கள். அந்த வெத்தலைப்பாக்கு வியாபாரிகள் சங்க ஆண்டு விழாவுக்கு சென்ற பெரியார் அவரிடம் உரையாற்றுகிறார். நாளையிலிருந்து நீங்களாம் அந்த தொழிலை விட்டுடுங்க. எல்லாம் ஆச்சரியத்தில் பார்க்குறாங்க. பெரியார் சொல்கிறாரு, அவன் வெத்தலை பாக்க து போட்டு துப்பி வெளியில் ரோடு ஃபுல்லாக நாசம் படுத்துகிறான், ஊரையே அழிக்கிறீங்க, தயவு செஞ்சு இந்த வியாபாரத்தை விட்டு நல்ல வியாபாரம் பாருங்கள் அப்படின்றார். சமீபத்தில் ஒரு விழா நடக்கிறது. அது ஒரு சாதி சங்க விழா. அதில் கலந்து கொண்ட கவிஞர் கனிமொழி அவர்கள் பேசும்போது, நீங்கள் உங்கள் பெயருக்கு பின்னால் போடக்கூடிய சாதியை விட்டுவிடுங்கள் என்று சொல்கிறார். நண்பர்களே, வாழும் பெரியார் கனிமொழி அவர்களால் வெளியிடப்படும் இந்த நூல் வரலாற்றில் நிற்கும். இளவேனிலுக்கு வாழ்த்துக்கள். உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருப்போர் அனைவரையும் கவிதையாய், கதையாய், அவர்களுடைய காட்சிகளாய், அதையும் தாண்டி மனிதத்தை அடிப்படையாக வைத்து வரவேற்று அமர்ந்தமைக்கு நன்றி. அடுத்ததாக இந்த நிகழ்வில் பெருங்காட்டின் ஒரு ரகசிய மலர் என எத்தனை பேருக்குள் எத்தனை கவிதைகள், கதைகள், திறமைகள் பொதிந்திருந்தாலும், எந்தெந்த துறையில் கோலோச்சி இருந்தாலும் அடிப்படையாகவும் ஆழமாகவும் வாழ்வியலை அழகியலாக்கி தரக்கூடிய நிறைய விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அரசியல், இலக்கியம், சினிமா, ஓவியம், கதை, கவிதை என்று எப்படி கிளைகளாக புரிந்திருந்தாலும் முழுமையாய் ஆளுமையாய் இங்கு மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை செய்கின்ற தருணம். முதலாவதாக இந்த நிகழ்வில் மிகவும் அழகாகவும் ஆளுமையாகவும் அமர்ந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு கனிமொழி கவிதாயினி கவிதாயினி கனிமொழி கருணாநிதி அம்மையார் அவர்களுக்கு தற்போது நினைவு பரிசு வழங்குகின்ற தருணம். சுந்தரம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஒரு ஓவியத்தை தற்போது நம்முடைய சிறப்பு விருந்தினருக்கு அவர் தர இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக தற்போது ஒளிப்பதிவாளர் பி சி ஸ்ரீராமையா அவர்களுக்கு மரியாதை செய்கின்ற தருணம்.
அதன் தொடர்ச்சியாக தற்போது ஓவியர் டிராட்ஸ்கி மருது அவர்களுக்கு மரியாதை செய்கின்ற தருணம். அதன் தொடர்ச்சியாக எழுத்தாளர் பவா செல்லதுரை அவர்களுக்கு மரியாதை செய்கின்ற தருணம். தொடர்ச்சியாக வைடு ஆங்கிள் ரவிசங்கரன் அவர்களுக்கு தற்போது மரியாதை செய்கின்ற தருணம்.
அதனால எனக்கு ஏதோ ஒரு படம் கொடுக்கலாம்.
இயக்குனர் சசி அவர்களுக்கு மரியாதை செய்கின்ற தருணம்.
அந்த பக்கம் அந்த பக்கம் போ.
வரவேற்புரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய பி என் எஸ் பாண்டியன் அவர்களுக்கு தற்போது மரியாதை செய்கின்ற தருணம். மிகவும் முக்கியமாக இருக்கக்கூடிய நபர் நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அறிஞர் எழுத்தாளர் ரவிக்குமார் அவர்களுக்கு தற்போது மரியாதை செய்கின்ற தருணம். நிச்சலனத்தின் நிகழ்வெளியாய் அத்துணை ஆளுமைகளின் மிகச்சிறந்த அனுபவங்களை எல்லாம் தொகுத்து நமக்கு தந்திருக்கக்கூடிய புதுவை இளவேனில் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய நிச்சலனத்தின் நிகழ்வெளி புத்தகம் தற்போது வெளியிடப்படுகிறது. உண்மையாகவே ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒரு ரகசியம் பொதிந்திருக்கும். அந்த ரகசியம் திறமையோடு பிணைந்திருக்கும். இவர் ஒரு பெருங்காட்டின் ரகசிய மலராக இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை எல்லாம் தொகுத்து தொகுத்து ஒரு ஆகச்சிறந்த நூலாக எழுதியிருக்கிறார். அந்த நூல் தற்போது திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்கள் வெளியிட தற்போது அதன் முதல் படியை பெற இருக்கிறார் ஒளிப்பதிவாளர் பி சி ஸ்ரீராம் அவர்கள். ஒரு மிகச்சிறந்த கரவொலியை கொடுத்துடலாம்.
இருக்கு இருக்கு எல்லாரும் கையில ஒரு புத்தகம் கொடுத்து எடுக்க போகிறோம். ஒரு கொஞ்சம் அப்படி
நிச்சலனத்தின் நிகழ்வெளியாய், இந்த நிகழ்காலத்தின் நிதர்சனமாய் நிறைய பேரின் ஆளுமைகள் எல்லாம் பொதிந்திருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை தற்போது வெளியிட்டு விட்டார்கள்.
கையில் இருக்கு.
சிறப்பு விருந்தினர்கள் அனைவர் கையிலும் இந்த புத்தகத்தின் பிரதியானது இருக்கிறது. தற்போது அதனை காட்சிகளாக இந்த ஊடகம் பதிவு செய்து கொண்டிருக்கிறது. ஒரு நிகழ்காலத்தில் நிகழக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு கால பெட்டக தன்னுடைய குரல் வாயிலாக நிறைய ஆளுமையான அரசியல் மேடைகள் எல்லாம் கர்ஜித்து கொண்டிருந்த ஒரு குரல் மிகவும் கவிதைத்துவமாக, கவித்துவமாக, மிகவும் அழகாக நம்மை ஆற்றுப்படுத்தி அமர்த்த அமர வைத்திருந்தது. மிக்க நன்றி கனிமொழி மேடம் அவர்களுக்கு. அதன் தொடர்ச்சியாக நிச்சலனத்தின் நிகழ்வெளி என்ற புத்தகத்தை நமக்காக தந்து சலனப்படும் இந்த வாழ்க்கை நிச்சலனமாக இருக்கக்கூடிய சில புகைப்படங்களும் இருக்கின்றன என்பதை மிகவும் ஆழமான நம்பிக்கையோடு எடுத்தது மட்டுமல்லாமல் கரிசல் காட்டின் நெடுங்கதையாக இருக்கக்கூடிய மனிதரோடு பயணப்பட்டிருக்கிறார். இவருடைய நிறைய மாமனிதர்களின் ஆளுமைகள் பயணப்பட்டிருக்கக்கூடிய அவருடைய கதையை பற்றி இத்தனை பேர் பேசியிருந்தாலும் அவர் பேசுகின்ற ஒரு தருணம்தான். எழுத்தாளர் புதுவை இளவேனில் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். ஏற்புரை
போட்டோகிராஃபர் தான், எழுத்தாளர் கிடையாது.
எழுத்தாளராக எதிர்காலத்துல
நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டார்ல அவரு.
புகைப்பட கலைஞராகவே என்றென்றும் இருந்தாலும் எழுத்தின் வாயிலாகவும் ஆளுமை செய்வதற்கு எதிர்காலத்தில் வாய்ப்பிருக்கும் என்ற நம்பிக்கையில் அழைக்கின்றேன் புதுவை இளவேனில் அவர்களை.
அது எல்லாரும் தெரியாதவங்க வந்திருந்தால் பேசிடலாம், எல்லாரும் தெரிஞ்சவங்களா இருந்தால் எப்படி பேசுறது? பவா சொன்ன மாதிரி எழுதக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஃபோட்டோ எடுத்துருவோம், இதுலேருந்து தப்பிக்க முடியாது போல். இது விமர்சனம் கூட்டின மாதிரி இருக்குது. ஃபோட்டோ என்ன கிழி கிழி வச்சோடனே ஒவ்வொரு ஃப்ரேம் அப்படி பார்க்கும்போது ஒரு பயம் வந்துடும் போல். இது எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, பண்ணலாமா பண்ணக்கூடாதா, என்ன புத்தகத்தை வச்சுட்டு இந்த மாதிரி கொள்கிறாங்களேன்னு முடிவுக்கு வந்துட்டேன் நான். அதாவது இப்போ இப்போ பேசின அத்தனை பேருமே என்னை மனசில் தாங்கி வச்சு பேசினது. நான் இப்போ அண்ணன் சொன்னது கூட அந்த உண்மை சொல்கிறதுனால பொய்யா பேசிட்டு போயிடுவாங்க. பிரமாதமான எழுத்துங்க, அது அற்புதமான எழுத்துங்க, அங்கே படம் இருக்குது பாருங்க அப்படின்வாங்கல்ல. அப்படிலாம் இல்லாமல் இதுதான் எனக்கு வேணும், எனக்குன்னு இல்லை நம்ம எல்லாருக்குமே இந்த உண்மையை வெளிப்படுத்துறதுக்கு தான் இப்போ பவான். அது மாதிரி ரவி அண்ணன் சொன்னாங்க இல்லையா, எல்லாருக்கும் ஒரு எம்பி. என்னுடைய பதினாலு வயசுலேருந்து ரவி அண்ணன் தான். இப்போ வரல நான் எடா பேசினா நீங்கள் எந்த ரவியை சொல்கிறீங்கன்னுவாங்க. எம்பிங்க. எம்பியா? ஆமாங்க, அவர் எப்பயுமே எனக்கு ரவி அண்ணன் தான். அதேமாதிரி மேடம் வந்து இருபத்தி மேடம் முப்பது வருஷம் சொன்னாங்க, கரெக்டாக இருபத்தெட்டு வருஷம் என்னை ரவி அண்ணன் வந்து இந்த ராயல் ஃபர்னிச்சர் அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அன்னையிலேருந்து ஒரு நட்பு. அது என்னவோ தெரியல, என் சகோதரிகிட்ட பேசுகிற மாதிரி பேச ஒரு நாளும் அவங்கள வந்து ஒரு அன் ஒரு ஒரு நல்ல மரியாதைக்குரியவங்க அவங்க. ஆனால் நான் அப்படி பேசுறதே இல்லை. எங்கள் வீட்டு எங்கள் அக்காவை கூப்பிட்ற மாதிரி கூப்பிடுவேன். மேடம் சொன்னால் கேளுங்க மேடம், ப்ளீஸ் மேடம். அவங்க வந்து என்னடா யாரோ பக்கத்தில் அந்த ஃபோனை ஒட்டு கேட்டால் வச்சுங்க, யாரா அவன் சொன்னால் கேளுங்கன்றான். அன்றைக்கி கூட ஒரு டேட்டு கொடுத்தாங்க, இருபத்தி எட்டுன்னு. இருபத்தி எட்டுன்னு அவங்களே அப்புறம் அவங்க அவங்க ஆஃபீஸ்லேருந்து ஒரு டேட்டு மாறுது. மேடம் சும்மா இருங்க மேடம், தயவுசெய்து வந்துருங்க மேடம் அப்படின்னு. அதாவது எவ்வளோ உயரம் இது வந்து எப்படின்னா, அவங்க அன்பால் மட்டுமே நிரப்ப முடியாது, வேறு எதாலையுமே நிரப்ப முடியாது. இன்னொரு விஷயம் நான் என்னென்னா, எனக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம்னா, நான் யாரை பார்த்து வந்தனோ அவர் இங்கே புகழப்பட்டிருக்காங்க. எல்லாரும் சொல்லுவாங்கள்ல அவர் புகழ்ந்தாங்க அவருக்கு அவருன்னு. இப்போ பார்த்தோம்னா ரவி அண்ணன் வந்து நான் என்னுடைய கேமராவை தொடும்போதே ரவி அண்ணன் தான் என் மனசில் வந்தார். இப்போ இந்த சபை வந்து என் குருவுக்கான மரியாதை கொடுக்குற சபையாக மாறி போச்சு. நான் வந்து நேராக பேசாமல் இப்போ இப்போ ரவி தான் அப்படின்னும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. நான் அங்கேருந்து தான் வந்தேன்றது வந்து இப்போ நான் சொல்லவே தேவையில்ல. சுபமங்கலாவை பார்த்து தான் நான் இங்கே வந்தேன். சுபமங்களா என்றைக்கோ பண்ண ஒரு காரியம் இன்றைக்கி வந்து ஒரு இருபத்தி ஒரு ஆளுமை நான் மொத்தம் நூறு நூற்றி ஐம்பது மேலே எடுத்திருக்கேன். அதனுடைய நீச்சியாக பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவை நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு மனசு வேணும்ல. அது ரவி அண்ணன் தான் சொன்னார் முத முத. அவர் நான் ஃபோட்டோ கேமரா வாங்கினோடனே என்ன ஒரு ஃபோட்டோ எடுனாரு. ஒரு அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு அந்த படம் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கூட அவருடைய ஃபேஸ்புக்கில் பதிவு போட்டிருந்தார். ஒரு குட்டி சுவரில் நிற்க வச்சு ஒரு படம் எடுத்திருந்தேன். ரொம்ப நல்லா இருக்குது இல்லை, இது மேட்டில் போடுங்கன்னாரு. மேட்டுன்ற வார்த்தையே அவர் மூலியம் தான் கற்றுக்கினேன். அது கூட நான் மேட்டில் போட ஆரம்பித்தேன். இப்படி என்னை வளர்த்தவங்க எல்லாருமே நான் வளரணும், நான் அடுத்த நாளைக்கு போகணும்னு யோசிச்சவங்க தான். இங்கே வந்திருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் நான் ஃபோனில் சொல்லும்போது, ஆனால் வந்திருக்கேன்னா ஆனந்தோட ஆசிரியர் வந்திருக்காரு. அவருக்கு ஃபோன் பண்ணும்போது என்ன சொன்னேன், சும்மா உங்கள் ஃபங் உங்கள் ஆஃபீஸில் மஞ்சள் தண்ணிக்குதுன்னு வந்து வராமல் விட்டுட்டு போகிறீங்க, தயவுசெய்து வாங்கன்னு. இப்படி பேசி தான் நான் வளர்ந்துருக்கேன். யாருமே வந்து எல்லாருமே தூரமாக வச்சு பேசணும் அப்படிலாம் நான் சொன்னதே கிடையாது. ஏன்னா எல்லாருமே என்னை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டவங்க. என் இங்கே வந்திருக்க அத்தனை பேரும் இளவேனில் இந்த இடத்துக்கு இந்த புத்தகம் வர்றதுக்கு காரணமானவங்க தான். யாருமே வந்து தூரமானவங்களே கிடையாது. பிசி சார்கிட்ட அன்றைக்கி போகும்போது ரவி அண்ணன் என்ன சொன்னாருன்னு தெரியல. யோ ஒன்று என்னய்யா இவ்வளோ சொல் இந்த புத்தகத்தை பார்த்துட்டே பேசினார், என்னய்யா ஒன்று இவ்வளோ மரியாதையாக பேசுகிறாரு அவர் என்ன. ரவி அண்ணன் எனக்கு ஒன்றுமே பண்ணது கிடையாது, ஒரு ஃபோன் மட்டும் தான் பண்ணுவேன். நான் உங்கள் படங்கள்லாம் பார்த்து தான் வந்தேன். அப்படி எல்லா மனிதர்களுமே. சசி சார் வந்து ஒரு ஒரு பூ மாதிரி பேசிட்டு போனார்ல. ஒரு நாள் என் கூட கல்யாணத்துக்கு வந்து என் கூட வந்து வேலை பார்த்து நான் ஒரு அவுடோர் எடுக்க போனேன். என் கூட பேசின்னு இருந்தார். ஒரு வேற ஒரு வேலையாக வரும்போது, ஆனால் போகலாமாண்ணா வரேன் இல்லை பண்ணினார். இம்மாம் பெரிய டைரக்டரு, ஒரு நான் ஒரு கப்புள் படம் எடுத்துன்னு இருக்கிறேன், அதுக்கு போய் துணி தூக்கி போட்டுருந்தேன்.
யார் ரோட்டில் பார்த்தா இதை சொல்ல போகிறாங்க சார், விடுங்க எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு. அதாவது இது என்னன்னா, நம்ம மேலே இருக்கிற அன்பு இருக்குல்ல, ஏதாவது ஒரு அன்பு மட்டும்தாங்க இது சாத்தியப்படுத்தும். வேறு வாழ்க்கையில் வேறு எதுவுமே இல்லை. இந்த புத்தகத்தில் நான் அப்படியே தான் எல்லாருமே சொல்லியிருப்பேன். ரவி அண்ணன் பவா சார் சொன்ன மாதிரி, பவாண்ணா சொன்ன மாதிரி அது வந்து அப்படி கிடையாது. நான் எல்லாருமே காதலிக்கிறேன். நிஜமாகவே ம மனிதர்களை நேசிக்கிறவங்க மட்டும்தான் மனிதர்களை கொண்டாடவே முடியும். ஏன்னா இதில் வந்து யார் மேலேயுமே எனக்கு கோபமே கிடையாது. இந்த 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 புத்தகத்தில் இருக்க அத்தனை எழுத்தாளர்கள் நான் பழகியிருக்கேன். யாரும் மீதும் எனக்கு எந்த வன்மமும் கிடையாது. ஏன்னா காதல் மட்டும்தான் ஒரு மனுஷனை ஜெயிக்க வைக்கும். இந்த இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்னா அவ்வளவும் அன்பால் நிரம்பியது வாழ்க்கை. இந்த உயரத்துக்கு நான், அதாவது இது இது உயரம் கிடையாது, ஆனால் நான் அடுத்த நிலைக்கு உயரத்துக்கு போகிறதுக்கு நான் முதல் படியாக தான் நினச்சிக்கிறேன். இது உயரமே கிடையாது. ஏன்னா நான் அப்பயும் நான் சொன்னேன், இந்த புத்தகம் என்னோட முடியக்கூடாது, இதுக்கு பிறகு அடுத்த நிலைக்கு வரணும்னா எனக்கு பின்னாடி எல்லாரும் வரணும்னு சொன்னேன். ஏன்னா ரவி அண்ணன் எனக்கு ஹெல்ப் பண்ணார். இப்போ நான் எல்லாருக்கும் பண்ணுறோமோ இல்லையோ ஒரு வார்த்தையால் சொல்லிட்டு போயிடுவேன். அதனால் அவ்வளோ அன்பு நிரம்பி வாழ்ந்த இந்த உலகத்தில் அன்பால் எல்லாமே சாத்தியப்படுத்தப்படும். ஒவ்வொரு எழுத்தாளருக்கு அவ்வளோ உதவி இருக்காங்க. நான் யாருமே வந்து கேட்டால் இப்போ வரல, இளவேனில் எப்போ வரீங்கன்னு தான் கேட்பாங்க. அன்பால் மட்டும்தான் அதை சாத்தியப்படுத்த முடியுமே தவிர அன்பு வேறு எதனாலையுமே நீங்கள் யாராலுமே, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா மேடம்கிட்ட, மேடம் சும்மா வாங்க வேணாம் அப்படின்னா இது எப்படி நிரப்ப முடியும்? யாராவது ஒரு உயர் அதிகாரிகிட்ட நிற்கும் போது இது அன்பில் மட்டும்தான் நிறந்தது. நம்ம யாரும் இது வைக்கிறோமோ அன்பு, அன்பால் மட்டும்தான் அறுவடை பண்ண முடியும். இந்த வாய்ப்பு வந்து எனக்கு வழங்கிய அத்தனை நல்ல உதவிங்களுக்கு, அதாவது இவங்க எல்லாரும் பாருங்களேன், எல்லாரும் எனக்கு தெரிஞ்சவங்க தான், யாருமே தெரியாதவங்க யாருமே கிடையாது. இப்போ இது யாருக்காக நிரம்பி இருக்கு இந்த அறை அப்படின்னா அன்பால் நிறைஞ்சது தான். இந்த வாய்ப்புக்கு நன்றி. அண்ணன் சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன். இனிமேல் எழுதாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
அன்பின் உலகுதான் வலியது என்பதை மிகவும் ஆழமாக அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார். நிச்சலனத்தின் நிகழ்வெளி நன்றியுரை வழங்குவதற்காக பதிப்பாளர் மு வேடியப்பன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஒரு ஃபோட்டோகிராஃபி ஒரு மாஸ்டர்ஸ் கிளாஸில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஒரு புத்தக வெளியீடு அப்படிங்கிறத தாண்டி ஒரு எல்லாமே துறை சார்ந்த ஒரு மாஸ்டர்ஸ் வந்து கிளாஸ் எடுத்து அந்த வகுப்பில் இருக்க இருக்கும்போது ஒரு கற்றுக்கொள்வதற்கான ஒரு எப்படி எவ்வளோ சந்தர்ப்பங்கள் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலாக தான் இருக்கிறோம். உண்மையாகவே ஒவ்வொரு உரையிலிருந்தும் நம்ம வந்து கற்றுட்டோம் கற்றுக்கிட்டோம். நம்ம நிறைய அதை பற்றி விரிவாகவும் சொல்லலாம். மிக முக்கியமான இந்த ஒரு தருணத்தில், அதாவது திமுக வந்து பவள விழா காணும் ஆண்டில் நூற்றாண்டு கொண்டாடும் நேரத்தில் இன்னும் ஒரு தகவலாகவும் இங்கே பதிவு பண்ணிக்க விரும்புகிறோம். நான் ஒரு இங்கே வந்து திரு அருள் செல்வம் அவர்கள் இருக்கிறாங்க. வாலிப பெரியாருங்கிற ஒரு புத்தகம் வந்து விரைவில் வந்து ஏவிபி ஆசை தம்பி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை முன்னிட்டு நாங்கள் விரைவில் மிக விரைவில் கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன தகவலை இங்கே பதிவு பண்ணிக்க விரும்புகிறோம் இந்த நன்றி உரைக்கு முன்பாக. அண்ணல் கோ அண்ணல் தங்கோ அவருடைய பெயரன் திரு அருள் செல்வன் அவர்கள் தான் அந்த நூலை வந்து தொகுத்துருக்காங்க. அங்கே தான் இருக்கிறாரு. எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க. ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. இந்த காலை நேரத்தில் இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு ஒரு புகைப்படம் சார்ந்த இந்த புத்தகத்தை வந்து வெளியிடுறதுக்காக வருகை தந்த தலைமையேற்ற திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய கனிமொழி அவர்களையும் மற்றும் விசிக நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன், ரொம்ப அற்புதமாக வந்து ஒரு வகுப்பு ஒரு சிறு பத்திரிகையில் இருந்து நீங்கள் பேசின மாதிரி ஒரு உணர்வை உருவாக்குச்சு. ரொம்ப நுட்பமாக இருந்தது உங்களுடைய உரையும் கூட. உங்களுடைய நீங்கள் உங்களுடைய வருகைக்கும் திரு து ரவிக்குமார் அவர்களுடைய வருகைக்கும் இங்கு சுருக்கமாக பேசினாலும் மிக அற்புதமாக ஒரு பேசிய பி.சி.ஸ்ரீராம் அவர்களுக்கும், பேசிவிட்டு விடைபெற்று சென்ற ஓவியர் டிராட்ஸ்கி மருது அவர்களுக்கும், எப்போதும் எங்களுக்கு உற்சாகம் குறையாத ஒரு உரையாடலை வழங்கும் கதை சொல்லும் நாங்கள் வந்து செல்லமாக கேப்டன் சொல்கிற எங்களுடைய பவா செல்லதுரை அவர்களுக்கும், எப்போதும் எங்களுக்கு உறுதுணையாகவும் ஆதரவாகவும் ரொம்ப அன்போடும் எங்களோடு பழகும் இயக்குனர் சசி அவர்களுக்கும், இந்த இவ்வளவு நாள் இந்த புத்தகத்தை வந்து தன்னுடைய ஒரு பொக்கிஷமாக வை வைத்திருந்த இந்த படங்களை, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கூட இது. இந்த இதில் இருக்கிற இந்த ஆளுமைகளோட இந்த படங்களை வந்து கிட்டத்தட்ட இலவசம்னு சொல்லியிருக்காரு. அதிகமாக அவர் சொல்லுவார்னு நினைக்கிறேன். இந்த படங்கள் பல ஆயிரங்கள் பல லட்சங்கள் மதிப்புடைய ஒரு புகைப்படம் இது, ஆவணம் இது. இதை வந்து ஒரு அறுநூறு ரூபாய் இந்த புத்தகமாக வந்து நாங்கள் போட்டிருக்கோம். இந்த புகைப்படங்களை யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் பத்திரிகைகள் எல்லாருமே பயன்படுத்திக்கலாங்கிற ஒரு அறிவிப்போடு தான் இந்த புத்தகத்தை வந்து அவர் வெளியிட்டிருக்காரு. அதை வந்து இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இந்த புத்தகம் இப்போது நாட்டுடைமையாக்கப்பட்ட மாதிரி தான் கிட்டத்தட்ட. சமீபத்தில் கலைஞருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டது. அந்த வகையிலையும் இதனுடைய அவருடைய புகைப்படங்கள் இப்போது நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்குது. புதுவை இளவேனிலுடைய புத்தகங்கள். அவருக்கும் நிகழ்வை வந்து மிக சிறப்பாக வரவேற்புரையாற்றிய எனது நண்பர் பிரபஞ்சன் அறக்கட்டளையுடைய தலைவர் பி என் எஸ் பாண்டியன் அவர்களுக்கும், நிகழ்வை சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் பவித்ரா அவர்களுக்கும், இங்கே வருகை தந்துள்ள ஊடகங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் டிஸ்கவரி புக் பேலஸ் சார்பில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.